வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. 26/10/2025 சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம்னு சொல்லுவாங்க. அந்த நிகழ்வு இன்னைக்கு தாங்க நடக்க போகுது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிக்கல் சிங்கார வேலனார் கோவில்ல தான் இந்த வைபவம் நடக்கும். கந்த சஷ்டி திருநாள்ல சூரசம்ஹார நிகழ்வுக்கு முதல் நாள் பஞ்சமி அன்று சிக்கல் திருத்தலத்துல தன் தாயார்கிட்ட வேல் வாங்குவாரு சிக்கல் சிங்கார வேலனார். தன் மொத்த சக்தியையும் உருவேற்றி வேலாயுதமாக மாற்றி நெடுங்கண்ணி அம்மை முருகன் கிட்ட வேலை கொடுப்பாங்க. சக்தி தாயார் கிட்ட அந்த சக்தி வேலை வாங்கின உடனே முருகப்பெருமானுக்கு உடலெல்லாம் வேர்க்கும்னு சொன்னா நம்புவீங்களா? வருடம் வருடம் இந்த நிகழ்வு நிகழ்ந்துகிட்டு தான் இருக்கு. 3 மணி நேரம் முருகனுடைய செப்பு திருமேனியில வியர்வை துளிகள் வருது. காலை 7 மணிக்கு வள்ளி தேவானையோடு திருத்தேரில ஏறி வரக்கூடிய சிங்கார வேலனார் 4 வீதிகளிலையும் சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள்மழை பொழிவார். மாலை நேரம் வரை தேரிலேயே இருப்பார். இவர் சுமார் 8 மணி அளவில் ஆனந்த நடனத்துடன் ஆலயத்திற்குள்ள வருவாரு. தன்னுடைய சகோதரரான சுந்தர கணபதியின் முன்னிலையில் தகப்பனார் நவநீதேஸ்வரருடைய நல்லாசியுடன் தாயாராகிய சத்யாயதாசியிடம் வேல் பெறுவார் வேலவர். வேல் வாங்கிய பின்னர் தியாகராஜர் சன்னதியில் நிலை பெறாரு. அங்குதான் பக்தர்களுக்கு அந்த அற்புத வியர்வை பொங்கும் காட்சி கிடைக்குது. இந்த அற்புத காட்சியை பார்ப்பதற்கு அன்று மட்டும் பக்தர்களுக்கு கருவறைக்கு உள்ளேயே சென்று முருகனை மிக அருகில் தரிசிக்கும் வாய்ப்பு வழங்கப்படுது. இரவு 12 மணிக்கு மகாபிஷேகம் தொடங்கும் வரை பக்தர்கள் பரவசமாக கூட்டம் கூட்டமாக முருகனை மிக அருகில் சென்று கண்டு ரசிப்பார்கள். நாம் வாழும் இந்த நூற்றாண்டிலும் முருகன் இந்த அதிசயத்தை நிகழ்த்தி கொண்டுதான் இருக்கிறான். முருகன் என் வாழ்வில் ஏதேனும் அதிசயம் நிகழ்த்த மாட்டானா என்ற பக்தர்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. 27/10/2025 ஒரு நாள் மகா கந்த சஷ்டி விரதம் இருப்பது எப்படி? காலையிலேயே எழுந்து குளிச்சு வீட்டெல்லாம் சுத்தப்படுத்தி வீட்டு வாசல்ல 2 விளக்கு பத்த வையுங்க. வீடு முழுவதும் சாம்பிராணி காமிச்சு முருகனுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் சமையுங்க. பூஜை அறையில ஒரு கோலம் வரைஞ்சி அதுல ஓம் சரவண பவன் எழுதி 6 விளக்கேற்றுங்க. வேல் மற்றும் முருகனுடைய சிலை வச்சு வழிபாடு செஞ்சா கண்டிப்பா அபிஷேகம் செய்யுங்க. முருகனுடைய படத்தை சுத்தம் செய்து உங்க கைனாலேயே பொட்டு பூ எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணுங்க. நீங்க செஞ்ச நெய்வேத்தியத்தை படைச்சி முருகப்பெருமானுக்கு தீப தூப ஆராதனை காமிச்சு அவர் பக்கத்திலேயே உட்கார்ந்திருந்து கந்த சஷ்டி கவசம் படியுங்க. இன்னைக்கு காலை மதியம் இந்த 2 நேரமும் நீங்க சாப்பிடக்கூடாது. ஆனா கண்டிப்பா தண்ணி குடிக்கணும். பகல் நேரங்கள்ல உங்களால எத்தனை முறை கந்த சஷ்டி கவசம் படிக்க முடியுமோ அத்தனை முறை படிங்க. சண்முக கவசம், வேல்மாறல், திருப்புகழ், கந்த புராணம், கந்தகுரு கவசம், முருகனின் 108 போற்றி, இப்படி எல்லாவற்றையும் பாராயணம் பண்ணுங்க. இதுக்கு இடையில நீங்க உங்க வேலையை பார்க்கும் பொழுதும் ஓம் சரவணபவ ஓம் சரவணபவன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
சூரசம்ஹாரத்துக்கு முருகப்பெருமான் வருவதை டிவியில பார்க்கும் பொழுது கோபத்தோட வருகின்ற முருகன் கிட்ட உங்க குறைய சொல்லணும். உங்க கிட்ட இருந்து எதெல்லாம் நீங்கணுமோ அதெல்லாம் சொல்லி வழிபடணும். சூரசம்ஹாரம் முடிஞ்சதும் முருகப்பெருமான் குளிக்க போற நேரத்துல நீங்களும் குளிச்சிடுங்க. வீடு துடைக்கணும்னு நினைக்கிறவங்க தொடைங்க, மற்றவங்க வேண்டாம். முருகன் குளிச்சு முடிச்சு வரும் பொழுது அவனுடைய முகமெல்லாம் மலர்ச்சியா இருக்கும். இப்ப உங்களுக்கு என்ன என்ன வேணுமோ அதை கேட்கணும். எது வேணும்னு கந்த சஷ்டி விரதம் இருந்தீங்களோ அதை கொடு முருகாண்டு முருகனுடைய முகத்தை பார்த்து கேட்கணும். மறுபடியும் பூஜை அறைக்கு வந்து உங்களுடைய வேலுக்கும் முருகனுக்கும் அபிஷேகம் செய்து மீண்டும் அலங்காரம் செய்யுங்க. முன்கூட்டியே சர்க்கரை பொங்கல் அல்லது பால் பாயாசம் அல்லது ஏதேனும் இனிப்பு செய்து வைத்து அதை முருகனுக்கு படையல் செய்யுங்க. முருகா, உனக்காக வெற்றிகரமாக நான் விரதத்தை இன்று நிறைவு செய்து விட்டேன். மன திருப்தியோடு இந்த விரதத்தை முடிக்கின்றேன். எனக்கு நீதான் கருணை புரிந்து என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தர வேண்டும் என்று வேண்டி பரிபூரணமா முழு திருப்தியோட உங்க விரதத்தை நீங்க நிறைவு செய்யணும். பாலும் பழமும் சாப்பிட்டு விரதத்தை முடிக்கணும். இப்ப உங்க பூஜையை நல்லபடியா முடிச்சிட்டு ஒரு 6 கிண்ணத்துல உங்களுடைய நைவேத்தியத்தை எடுத்துட்டு வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய 6 குழந்தைங்களுக்கு கொண்டு கொடுக்கணும். இன்னைக்கு முழுக்க நீங்க அசைவ சாப்பாடோ மது போன்றவைகளோ எடுத்துக்க கூடாது. பீடி சிகரெட் கூட குடிக்க கூடாது. அலங்காரமாக இருக்கக்கூடிய முருகன் முன்னாடி ஒரு விளக்கு மட்டும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கட்டும். முடிஞ்சா 6 விளக்குமே எரியட்டும். உங்க மகா கந்த சஷ்டி நிறைவு நாள்ல முருகப்பெருமான் கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வந்து போவாரு. ஏதேனும் ஒரு சமிக்கை மூலமா உங்களுக்கே அது தெரிய வரும். இன்றைய தினம் சிலருக்கு முருகப்பெருமான் கனவில் வந்து ஏதேனும் ஒன்றை அறிவுறுத்தியும் செல்வார். இந்த 27ஆம் தேதி இப்படி விரதம் இருங்கள். நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.